Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இரண்டே இரண்டு பொருள் தான் ஆண்களுக்கு எவ்வளவு நன்மை, எந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப பங்களிக்கும் அப்படின்னு சொல்லி வீடியோவை கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதாவது ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்காங்க. அதுக்கப்புறம் பட்டை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பட்டை மட்டும் நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு மட்டும் சேர்த்திக்காங்க லவங்கப்பட்டை. அதுக்கப்புறம் ஸ்டார் அனீஸ், அதாவது அன்னாச்சி பூ, இந்த அளவுக்கு ஒரே ஒரு பூ மட்டும் சேர்த்திக்காங்க. இந்த அன்னாச்சி பூ தான் அவ்வளவு நன்மைகள் கொண்டது. இதில் anti oxidant, vitamin A, vitamin C இந்த மாதிரி சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதை கொதிக்க வச்சு நீங்கள் அந்த தண்ணியை குடிங்க. நம்ம பார்த்திங்கன்னா அசைவ உணவுகளில் பிரியாணிகளில் தான் நம்ம அதிகம் இதை சேர்த்து நம்ம ச சமைப்போம். ஏன்னா வாசனைக்காக நிறைய பேர் போடுவாங்க. ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இது நம்மளுடைய உடலில் நல்ல கொழுப்புகளை அதிகம் சேர்க்கக்கூடியது, கெட்ட கொழுப்புகளை ரொம்ப சீக்கிரமாக கரைக்கக்கூடியது. இதனால் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். பெண்களுக்கு மாதவிடாய் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு அருமருந்தாக இந்த லவங்கப்பட்டையும் அன்னாசி பூவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக விளங்குது. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. நீங்கள் இந்த இரண்டு பொருளை மட்டும் சேர்த்து கொதிக்க வச்சு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி, முக்கால் டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு சாப்பிடுங்க. நீங்கள் டெய்லியும் இரவு நேரத்தில் மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் அல்லது கால் மணி நேரத்துலேயே விரைப்புத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு மாற்றத்தை கண் கூட நீங்களே உணர முடியும். கண்டிப்பாக பயன்படுத்துங்க.